நதி மற்றும் ஆறுகளில் குளங்களில் குளிக்கும் பொழுது வாய் கொப்பளித்து உமிழக்கூடாது என்றீர்கள். அப்படி வாய் கொப்பளிப்பதற்கு விதிமுறைகள் உண்டா?
நல்ல கேள்வி. அதாவது நேற்று நேற்றைய தினம் நாம் நதியில ஸ்நானம் பண்றச்ச, குளங்கள்ல குளிக்கிறச்ச அதுலேயே எச்ச துப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, இப்ப வாய் கொப்பளிக்கணும், அதை எப்படி, அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா, அப்படி இல்லை இஷ்டத்துக்கு பண்ணலாமான்னு கேட்குறேன். வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு விதி, கண்டூஷணம் அப்படின்னு பேர் அதுக்கு. அதை வந்து எப்பப்ப பண்ணணும் அப்படின்னு முத கொண்டு சாஸ்திரம் சொல்றது. எல்லாத்தையுமே நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது சாஸ்திரம். கை கால் அலமின்னு வந்தா, அதாவது ஜலமல விசர்ஜனம் பண்ணிட்டு வந்தா வாய் கொப்பளிக்கணும். நம்ம மூத்திர விசர்ஜனம் பண்ணா வாய் கொப்பளிக்கணும், மல விசர்ஜனம் பண்ணா வாய் கொப்பளிக்கணும், சாப்பிட்ட பிற்பாடு வாய் கொப்பளிக்கணும், அதே மாதிரி பல்லு தேய்ச்சா வாய் கொப்பளிக்கணும். இந்த விஷயங்கள்லாம் பண்ணா கட்டாயம் வாய் கொப்பளிக்கணும். கொப்பளிக்கிறது கொப்பளிச்சே ஆகணும்னு சாஸ்திரம் சொல்றது. ஒரு சுத்தி, அப்பதான் நம்மளுக்கு சுத்தியானது ஏற்படுறது. மூத்திர விசர்ஜனம் பண்ணா நாலு முறையும், மல விசர்ஜனம் பண்ணா எட்டு முறையும், சாப்பிட்டா பன்னெண்டு முறையும், பல்லு தேய்ச்சா பதினாறு முறையும் வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இத்தனை தடவை நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வியாதி வராம இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் சொல்றது. கிருமிகள்லாம் இருக்கு, அதுக்காக அந்த இதை போட்டுக்கிறது, இந்த இந்த போட்டுக்கிறதுலாம் இப்ப புதுசு புதுசா வைத்தியர் சொல்றா, கண்டுபிடிக்கிறா, எல்லாம் பண்றோமே, இதெல்லாம் தேவையே இல்லை. நமது பழைய காலத்து வழிமுறையை நாம் ஓரளவுக்கு கடைபிடிச்சுட்டு வந்தாலே இதெல்லாம் நம்ம உபயோகமே படுத்த வேண்டாம். அப்படி இத்தனை சங்கியில வாய் கொப்பளிக்கணும்னு சொன்ன சாஸ்திரம் அதோட நிறுத்தலை, எந்த திக்க பார்த்து வாய் கொப்பளிக்கணும் அப்படின்னு முத கொண்டு சொல்றது. நம்ம பொதுவா எப்படி வாய் கொப்பளிப்போம்? எழுத்தா மாதிரி கொப்பளிப்போம் இல்லையா? ஜலத்தை வாயில ஊத்தினா அப்படியே துப்புவோம். அப்படி பண்ணாத, வலது பக்கமும் துப்பாத, உனது இடது பக்கத்துல ஜலத்தை துப்பு, வாய் கொப்பளி அப்படின்னு சொல்றது. என்ன, எங்க பார்த்தாலும் இவனுக்கு ஒரு தேவதா சா சாநித்தியம் இருந்துட்டே இருக்கான், தேவதா சம்பந்தம் இருந்துட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால உன்னது இடது பக்கத்துல நீ வாய் கொப்பளி அப்படின்னு வாயில ஜலத்தை ஊத்திட்டு இப்படி திரும்பி இப்படி துப்பணும். நீங்க பார்த்தேன்னா முன்னோர்கள்லாம் அப்படிதான் பண்ணுவா. நின்னுண்டு கூட துப்ப துப்ப மாட்டா, குந்திண்டு உக்காண்டு வாயில ஜலத்தை ஊத்தின்னு இடது பக்கம் துப்புவா பெரியோர்கள்லாம். அததான் சாஸ்திரம் சொல்றது, நீ இடது பக்கம் வாய் கொப்பளி அப்படின்னு சொல்றது. பல்லு தேய்ச்சா முத கொண்டு வாய் கொப்பளிக்கணும், பதினாறு முறை வாய் கொப்பளிக்கணும் அப்படின்லாம் சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது. இப்படி நாம் வாய் கொப்பளிக்கிறதுனால, கண்டூஷணம் பண்றதுனால வாயில வரக்கூடிய வியாதிகள், வாய் மூலமாக தான் பல வியாதிகள் வருதுன்னு சொல்லப்படுறது. அப்படிங்கிறதுனால இந்த வாயில இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் நாசம் அடையிறது, நம்மளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது. ராமராம்.